வணக்கம். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையே நடக்கும் போர் ஒவ்வொரு நாளும் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு பெரிய ஆதரவை அளிக்க தொடங்கியுள்ளது. அதோடு நேட்டோவின் கடுமையான எச்சரிக்கை இப்போது இந்தியா, சீனா மற்றும் பிரேசிலுக்கு எதிராக வெளியாகியும் உள்ளது. ரஷ்யாவுடன் பொருளாதார உறவை தொடர்ந்தால் இந்தியா, பிரேசில், சீனா போன்ற நாடுகள் கடுமையான தடைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று நேட்டோ செயலாளர் எச்சரித்துள்ளார். பெருமளவிலான மறைமுக திட்டமிடல்கள் நடந்துள்ளதாகவே தெரிகிறது. காரணம், அமெரிக்காவில் ஒரு ஜனாதிபதி உள்ளார், அங்கு ஒரு அரசாங்கமும் உள்ளது. ஆனால் அந்த நாட்டை அல்லது மேற்குலகை கட்டுப்படுத்தும் வேறொரு சக்தியும் உள்ளதென்பதை நாம் ஏற்கனவே அறிவோம். அந்த சக்தி அமெரிக்கா மற்றும் ஐரோப்பாவிலும் பரவி கிடக்கிறது. அதைத்தான் டீப் ஸ்டேட் என்று நாம் குறிப்பிடுகிறோம். ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு ஆதரவாக நின்றதால் அமெரிக்க ஐரோப்பிய உறவுகள் பாதிக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் டீப் ஸ்டேட் தலையிட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. காரணம், அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் இடையிலான உறவில் அசுவாரஸ்யம் ஏற்பட்டபோது அமெரிக்க அதிபர் ட்ரம்பை தங்களோடு நிறுத்துவதற்காக டீப் ஸ்டேட் இறங்கி வேலை செய்திருக்க வேண்டும். அதனாலோ என்னவோ இப்போது ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு எதிராக மாறியிருக்கிறார். உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கவும் தொடங்கியுள்ளார். நேட்டோவில் அமெரிக்காவின் பங்கு வலுப்பட்டுள்ளது. இந்த சூழலில் தான் நேட்டோ செயலாளர் மார்க் ரூட்டின் எச்சரிக்கை வந்துள்ளது. அமெரிக்க செனட்டர்களுக்கான சந்திப்பில் இந்த எச்சரிக்கை வெளியாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் நீட்டிப்பதற்கு இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் ஆகிய நாடுகள் தான் காரணம் என்றும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஏற்கனவே நினைத்தன. ரஷ்யாவுக்கு பணம் கிடைப்பதால் தான் அந்த நாட்டினால் போரை தொடர முடிகிறது. இந்தியா மற்றும் சீனா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதால் தான் ரஷ்யாவிற்கு பணம் கிடைக்கிறது. அவ்வாறு இந்தியாவும் சீனாவும் எல்லாம் பணம் கொடுப்பதால் தான் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பா விதித்த தடைகள் பலனளிக்கவில்லை. ரஷ்யா போரை தொடர்வதற்கு இந்தியா பணம் நல்குவதை நிறுத்த வேண்டும் என்ற எண்ணமும் அதிருப்தியும் ஏற்கனவே அமெரிக்காவிற்கும் ஐரோப்பாவிற்கும் உள்ளது. இப்போது ட்ரம்பின் ஆதரவும் உக்ரைனுக்கு கிடைத்துள்ளதால் அது மேலும் அதிகரித்துள்ளது. உக்ரைனுக்கு புதிய ஆயுதங்களை வழங்குவதாக அறிவித்துள்ளார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். 50 நாட்களுக்குள் சமாதான ஒப்பந்தம் வராவிட்டால் ரஷ்யாவிலிருந்து பொருட்கள் வாங்கும் நாடுகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்கா எச்சரித்துள்ளது. இந்த சூழலில்தான் நேட்டோ தலைவரின் எச்சரிக்கையும் வெளியாகியுள்ளதென்பது முக்கியத்துவம் பெறுகிறது. நீங்கள் பெய்ஜிங்கில், டெல்லி அல்லது பிரேசிலில் இருந்தால் இதை கவனமாக எடுத்துக் கொள்ளுங்கள். காரணம், அது உங்களை தீவிரமாக பாதிக்கும். விளாடிமிர் புட்டினுடன் பேசி சமாதான பேச்சுவார்த்தை நடத்துங்கள். இல்லை என்றால் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் கடுமையான பிரதிபலிப்பை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று கூறியுள்ளார் ரூட். அது ஒரு வகையில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான ஒரு முயற்சிதான். அதே நேரம் ஒரு எச்சரிக்கையாகவும் வெளிப்படுத்தியுள்ளனர் அவர்கள்.
ரஷ்யா போரை தொடர்ந்து நடத்த முடிவதற்கான முக்கிய காரணம் இந்தியாதான். இந்தியா பில்லியன் கணக்கில் டாலர்களை கொடுத்து ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குகிறது. அந்த பணம்தான் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை நிலைநிறுத்துகிறது. அதோடு சீனாவும் பெரிய அளவில் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குகிறது. பிரேசிலும் சிறிய அளவில் ரஷ்யாவுக்கு உதவுகிறது. அவ்வாறு பிரிக்ஸ் நாடுகளின் நேரடி மற்றும் மறைமுகமான இத்தகைய ஒத்துழைப்பு தான் ரஷ்யாவை வலுவாக நிலைநிறுத்துகிறது. காரணம், போர் நடக்கும் போது எவ்வளவு பெரிய சக்தி என்றாலும் பணம் தேவைப்படும். ஒரு ஏவுகணை ஏவுவதற்கு மில்லியன் கணக்கில் டாலர்கள் செலவாகும். அதே நேரம் புதிய ஆயுதங்களையும் தயாரிக்க வேண்டும். நாடு எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிகளை சமாளிக்க வேண்டும். அதற்கான பணம் இந்தியா மற்றும் சீனாவில் இருந்து ரஷ்யாவிற்கு கிடைக்கிறது. மற்ற பிரிக்ஸ் நாடுகளில் இருந்தும் கிடைக்கிறது. அதை தடுக்க அமெரிக்கா மற்றும் நேட்டோ நாடுகள் முயற்சிக்கின்றன. ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும், இல்லையென்றால் இந்தியா மற்றும் சீனாவிற்கு அழுத்தம் கொடுக்கப்படும். இது ஒரு பெரிய சவாலாகும். ஆனால் நாம் நமது நாட்டில் அதைவிட பெரிய சவால்களையும் சமாளிக்கும் திறன் கொண்ட ஒரு அரசாங்கம் உள்ளது. என்னவானாலும் அமெரிக்காவும் ஐரோப்பாவும் இந்தியா மற்றும் சீனாவின் மீது அழுத்தம் கொடுக்க தொடங்கியுள்ளதாகவே தெரிகிறது.